கானாப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல அனாமிகா குடும்பம் பயந்துகிட்டே நின்னுட்டு இருந்தது. பாட்டிமா, இன்னும் எவ்ளோ நேரம் இப்படி இருக்கிறது? எனக்கு காலெல்லாம் வலிக்குது. என் கவலைய யார்கிட்டடிமா சொல்றது? அத்த, கொஞ்ச தூரத்துல தான் பெஞ்ச் இருக்குல்ல, போய் கொஞ்சம் உட்காருங்களேன். ஐயோ எம்மா, நான் எங்கேயும் போலம்மா, நான் இங்கேயே நிக்கிறேன். அங்க போய் உக்காந்தேன்னு வச்சுக்கோயேன், அந்த பாழா போன டிடிஆரு ஏதோ இங்கிலீஷ்ல திட்டுவான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சாரதா, போய் உட்காரு போ. அந்த அதிகாரி வரும்போது கால காட்டு, வலிக்குதுன்னு சொல்லு, அப்ப அவரு புரிஞ்சுப்பாரு.
எனக்கு நம்பிக்கை இல்லங்க. போங்க அத்த, குழந்தைங்களோட போய் உட்காருங்க. அந்த சார் வந்தா ஏதாவது சொல்லிக்கலாம்.
ஆமாமா, குழந்தைங்களோட போய் உட்காரு போ. என்ன ஆகுதோ ஆகட்டும், அப்புறமா அதை பாத்துக்கலாம்.
யார் கூடயும் சண்டை வேண்டாம்ப்பா. இது நம்ம ஊர் கிடையாது. யார் பேசுறதும் நமக்கு புரியாது, நம்ம பேசுறது அவங்களுக்கும் புரியாது. அந்த அதிகாரி கிட்ட எதுக்கு பேச்சு? அவர் வர்ற வரைக்கும் இங்கேயே நிக்கிறேன் போ. பாட்டிமா, நான் போய் உட்காரதான் போறேன். என்னால நிக்கலாம் முடியலப்பா. நான் கூட வரேன் அண்ணா, என்னாலயும் கால் வலி தாங்க முடியல. ஏ பசங்களா, எங்கேயும் போகாதீங்க. அந்த அதிகாரி வந்தாருன்னா. அப்பவே ஒரு டிடிஆர் அந்த இடத்துக்கு வந்திருந்தாரு. எல்லாரும் லைன்ல நின்னுட்டு இருந்தாங்க. அவங்கள கோபமா பார்த்தாரு. சாரதா குடும்பம் பயந்துகிட்டே அவரை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அவர் மெல்ல அங்க வந்தாரு. சாரதா அவரை பார்த்து, அடே சொட்ட மண்டையா, என் பக்கத்துல இத்தனை பேர் நிக்கறாங்க, அவங்க எல்லாரும் தெரியல, நேரா என் கிட்ட வந்துதான் நிக்கணுமா இவன்? நான் மட்டும்தான் தெரியறனா? இவன் கண்ணுல கொல்லிய வைக்க, இவன் கண்ண புடுங்கி கோலி ஆடுறேன். இவன் கண்ணுக்கு ஏதாவது பேர் தெரியாத பெரிய வியாதி வரட்டும். ஐயையோ, கிட்ட வந்துட்டு இருக்கானே, உன் கண்ண காக்கா கொத்த அப்படின்னு திட்டிக்கிட்டு அதிகாரிய பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த அதிகாரி கோபமா பாத்துக்கிட்டு,
Why no one taken ticket?
அந்த அதிகாரி இங்கிலீஷ்ல கேட்டதும் யாருக்கும் எதுவுமே புரியல.
எல்லாரும் என்ன முகத்த முகத்த பாக்குது? யாரும் டிக்கெட் எடுக்கல? டிக்கெட் இல்ல, ஜர்னி இல்ல, ஃபைன் கட்டணும்.
அடியே மருமகளே, இந்த ஆள் பேசுறது எனக்கு புரியல, தயவு செஞ்சு கூப்பிடு, கை கால்லாம் உதறுது. இவன் என் பக்கத்துல நின்னுக்கிட்டு இப்படி தப்பு தப்பா தமிழ் பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும். கூப்பிட்டு நீ பேசுடிமா. சார். அந்த அதிகாரி அனாமிகா கிட்ட வந்தாரு. அனாமிகாவையே பாத்துக்கிட்டு இருந்தாரு. அத்த, மாமா, என்னங்க, ஹே குழந்தைங்களா, நான் 3 வரைக்கும் எண்ணறேன். ஏண்டி பைத்தியக்காரி, ஓட்ட பந்தயத்துக்கு எண்றியா என்ன?
ஓட்டு பந்தயம்னா என்ன? சாரதா, கொஞ்ச நேரம் எதுவும் பேசாத. மருமக புத்திசாலித்தனமா ஏதோ பண்ணலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. நீ அவசரப்பட்டு எதையும் கெடுத்து விட்டுடாத. நீ சொல்லுமா.
அத்த, நான் சொல்றத கவனமா கேளுங்க. நான் 3 எண்ணுன உடனேயே எல்லாரும் சேர்ந்து கும்பிடுவோம். எங்கள விட்டுடுங்கன்னு கெஞ்சுவோம் அத்த.
ஆமா மருமகளே, நம்ம பேசுறது தான் அவனுக்கு புரியாதே, அவன் பேசுறது நமக்கு புரியல. அப்படி இருக்கும்போது நம்ம கும்பிட்டா அது அவனுக்கு புரியுமா என்னம்மா?
சரி விடுங்க, நீ 3 வரைக்கும் எண்ணு. அனாமிகா 1 2 3ன்னு எண்ணுனா. எல்லாரும் சேர்ந்து மன்னிச்சிருங்கன்ற மாதிரி கையெடுத்து பணிவா கும்பிட்டாங்க. அந்த அதிகாரிக்கு அவங்க எல்லாரையும் பார்த்ததும் பாவமா ஆயிடுச்சு. அவங்கள விட்டுட்டாரு. சாரதா குடும்பம் அங்கிருந்து வேகமா பெருமூச்சு விட்டு வெளியே வந்தாங்க. அப்படியே நடந்து அடர்ந்த ஒரு காட்டுக்குள்ளார போனாங்க. ஒரு மரத்தடியில எல்லாரும் உட்கார்ந்தாங்க. தாத்தா, தாகமா இருக்கு. இந்த காட்டுல எங்கேயாச்சும் தண்ணி இருந்தா கொண்டு வந்து தாங்க. அதே மாதிரி சாப்பிடுறதுக்கும் ஏதாவது இருக்கான்னு பாருங்க தாத்தா.
சரிடா கண்ணா, நானும் அப்பாவும் போய் பார்த்துட்டு வரோம். அது வரைக்கும் இங்கேயே இருங்க.
சரிங்க தாத்தா.
அனாமிகா, குழந்தைங்கள ஜாக்கிரதையா பாத்துக்கோ. மரத்தடியில சில்லுன்னு இருக்குன்னு ரெண்டு பேரும் படுத்து தூங்கிட போறீங்க.
பசிக்கும் போது எப்படி தூக்கம் வரும்டா? முதல்ல நீங்க ரெண்டு பேரும் குடிக்க தண்ணியும் சாப்பிட பழமும் கிடைக்குதான்னு பாருங்க. போங்க. மாமா, இந்த காட்டை பார்த்தா ரொம்ப பெருசா இருக்கும் போல இருக்கு. இருட்டுனதுக்கு அப்புறம் நம்ம இந்த காட்டுல இருக்கிறது ரொம்ப ஆபத்து. இருட்டுறதுக்குள்ள இந்த காட்டை நம்ம தாண்டி போனோம். இல்லன்னா நமக்கு பெரிய சிக்கல் ஏற்படுற வாய்ப்பு இருக்கு.
சரி அனாமிகா, நானும் அப்பாவும் வேக வேகமா போய் தண்ணியோ பழமோ கிடைக்குதான்னு பாக்குறோம். நீங்க ஜாக்கிரதையா இருங்க.
ரமேஷும் பிரசாதும் ரொம்ப நேரமா காட்டுல பழத்தையும் தண்ணியையும் தேடிக்கிட்டு இருந்தாங்க. சாரதாவும் அனாமிகாவும் குழந்தைங்கள ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டு கதை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பாவும் புள்ளையும் அந்த காட்டுல ஓடுற நதிய பார்த்தாங்க. பக்கத்துல பழம் கிடைக்குதான்னு பார்த்தாங்க. பழமும் கிடைச்சது. அப்பாவும் புள்ளையும் அந்த பழத்தை பறிச்சுக்கிட்டு சாரதா கிட்ட வந்தாங்க. அவங்க கிட்ட பழத்தை கொடுக்க எல்லாரும் அதை சாப்பிட்டாங்க.
எல்லாரும் சீக்கிரம் சாப்பிடுங்க. பக்கத்திலேயே பெரிய நதி இருக்கு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அங்க போய் தண்ணி குடிச்சிட்டு கிளம்பலாம். இருட்டிடுச்சுன்னா பிரச்சனையாயிடும்.
பழத்தை சாப்பிட்டுட்டு நதியில போய் தண்ணிய குடிச்சிட்டு எல்லாரும் எழுந்திருச்சு தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம், பாட்டியம்மா, இந்த காட்டை பார்த்தா ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. நம்ம சீக்கிரமா இந்த இடத்த விட்டு ஊருக்குள்ள போகணும். அதனால தானடிமா இந்த காட்டுல இருந்து வேகமா வெளிய போய்கிட்டு இருக்கோம். எல்லாரும் பேசிக்கிட்டே காட்டுல நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. எவ்ளோ நடந்தாலும் காட்டை விட்டு அவங்க தாண்டவே இல்ல. என்னடி இது, எவ்ளோ நடந்தாலும் இந்த காட்டை தாண்டி ஊருக்குள்ள வரவே மாட்றோம். நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குதே. இனிமே என்னால நடக்க முடியாதுமா. பெரியவங்க நீங்களே இப்படி சொன்னா குழந்தைங்களோட நிலைமை என்ன அத்த? அம்மா, பாட்டி வெளியில சொல்லிட்டாங்க, நான் சொல்லலம்மா, அவ்வளவுதான். ஆமாமா, காலு ரெண்டும் ரொம்ப வலிக்குது.
கால் வலிச்சாலும் கை வலிச்சாலும் உடம்பே வலிச்சாலும் சரி, நம்ம இந்த காட்டை விட்டு போயாகணும். நடங்க, இன்னும் வேகமா நடங்க. ஆமாம்பா சாரதா, நீ கூட வேகமா நட.
நடக்கலன்னா இந்த காட்டுலயே சமாதி ஆயிடுவோம்னு எனக்கும் தெரியும். அதனால தான் நடைய நிறுத்தாம நடந்துகிட்டே இருக்கேன். எல்லாரும் பேசிக்கிட்டே கஷ்டப்பட்டு நடந்து அந்த பயங்கரமான காட்டை தாண்டி ஒரு பாலைவனத்துக்கு வந்தாங்க. சுத்தி பார்த்தாங்க. காஞ்சு போயிருந்தது. பாறை மண்ணை தவிர எதுவும் இல்ல. இருட்டுச்சு. எல்லாருக்கும் பயமாயிடுச்சு. பாட்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன தூக்குங்க. சாரதா பவ்யாவை தூக்கிக்கிட்டாங்க. மருமகளே, இப்ப நம்ம எங்கம்மா இருக்கோம்? இவ்ளோ இருட்டாயிடுச்சே. நம்ம இருக்கிறதுக்கு ஏதாவது இடத்த பாருமா. பாத்துட்டே இருக்கேன் அத்த. என்னங்க, நீங்களும் புள்ளையும் கூட பாருங்க, நம்ம தங்கறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குதான்னு. ரொம்ப இருட்டுதுங்க. ரமேஷ் ஒரு பக்கம் நடந்து போனான். அந்த இடத்துல தங்குற மாதிரி வேற எந்த இடமுமே கிடைக்கல. ரமேஷ் நிராசையோட வந்தான். பிரசாத் இன்னொரு பக்கம் போய் பார்த்தாரு. அவருக்கு கூட எந்த மாதிரியான இடமும் கிடைக்கல. ரெண்டு பேரும் மாமியார் மருமக கிட்ட வந்தாங்க.
லாபமே இல்ல அனாமிகா. இந்த இடத்துல நம்ம தங்கறதுக்கு இடமே இல்ல. இப்படி திரு திருன்னு முழிச்சுட்டு இருக்க வேண்டியதுதான். எனக்கு கூட இந்த நிலைமைய பார்த்தா அப்படிதாம்மா தோணுது.
சாரதாவும் குழந்தைங்களும் அழ ஆரம்பிச்சாங்க. அனாமிகா மட்டும் தைரியமா கொஞ்ச தூரம் அப்படியே அந்த இருட்டுல நடந்து போய்கிட்டே இருந்தா. கொஞ்ச தூரத்துல காஞ்ச வைக்கோல் கொஞ்சம் விறகும் இருந்தது. கொஞ்சம் கூட தாமதிக்காம அனாமிகா கல்லால நெருப்ப தயார் பண்ணி வைக்கோல எரிய வச்சா. தீ பெருசா எரியும் போது எல்லாரும் அந்த நெருப்பு கிட்ட வந்தாங்க. அனாமிகா அந்த நெருப்புல விறக வச்சா. அதுவும் புடிச்சுக்குச்சு, எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. இது எரியற வரைக்கும் நமக்கு எந்த பயமும் இல்ல. எல்லாரும் இத சுத்தி உட்காந்துக்கோங்க. நான் போய் விறகு ஏதாவது இருக்கான்னு பாத்துட்டு வரேன். அப்படி சொன்ன அனாமிகாவுக்கு கொஞ்ச தூரத்திலேயே ஒரு பெரிய சுரங்கப்பாதை தெரிஞ்சுது. அங்க பாருங்க, ஒரு சுரங்கம் தெரியுது. நம்ம அங்க போலாம். அதுக்குள்ள ஏதாவது பெரிய மிருகம் இருந்ததுன்னா? அத்த, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா நம்ம இங்க வந்ததும் நம்ம பேச்சு சத்தம் கேட்டு வெளியே வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா அதுக்குள்ள எந்த விலங்கும் இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஆமாமா, நானும் உன் கூட வரேன், வா.
அப்படின்னு ரெண்டு பேரும் எரியற கட்டைய எடுத்துக்கிட்டு அந்த சுரங்கத்துக்குள்ள போனாங்க. அதுக்குள்ள எந்த விதமான கொடூரமான விலங்குகளும் இல்ல. ஒரு பக்கம் அந்த சுரங்கம் மூடப்பட்டு இருந்தது. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் அந்த சுரங்கத்துக்குள்ளேயே இருந்தாங்க.
அனாமிகா, அம்மாவும் குழந்தைங்களும் அப்பாவும் தூங்குறாங்க. நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு.
எனக்கு தூக்கம் வரலங்க அப்படின்னு ரெண்டு பேரும் முழிச்சிட்டு பேசிட்டு இருந்தாங்க. முழுசா விடிஞ்சுது. எல்லாரும் பசியில அல்லாடினாங்க. பயங்கரமான காத்தடிச்சுது. அவ்வளவுதான், அந்த இடத்துல ஒரு பெரிய சூறாவளி உருவாச்சு. அது சுரங்கத்தை தாண்டி போச்சு. அப்போ அந்த சுரங்கம் இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த இடத்துல ஒரு சின்ன பாறை விழுந்திருந்தது. எல்லாரும் அந்த குகைக்குள்ளார மாட்டிக்கிட்டாங்க. உள்ள இருந்த சாரதாவும் குழந்தைங்களும் பயந்துட்டாங்க. அத்த, குழந்தைங்களா பயப்படாதீங்க. நானும் அவரும் சேர்ந்து அந்த பாறைய தள்ளி விட்டுடுறோம்.
அப்படின்னு அனாமிகா ரமேஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பாறைய பயங்கரமா தள்ளுனாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சுரங்கத்தோட வாயில் திறந்துச்சு. அங்கிருந்த கல்லு மண்ண அகற்றினாங்க. கொஞ்ச நேரத்துல சுரங்கத்தோட வாயில கிளியர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உயிரோட அந்த இடத்த விட்டு வெளிய வந்தாங்க. எல்லாரும் பெருமூச்சு விட்டுக்கிட்டே அந்த பாலைவனத்தை விட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா அவங்க ஒரு ஊரை வந்து அடைஞ்சாங்க. அனாமிகா குடும்பம் அந்த ஊருக்குள்ள வந்துச்சு.